வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது eyetamil தொலைக்காட்சியினுடைய ஒரு வித்தியாசமான ஒரு இன்டர்வியூ. ஸோ இன்னைக்கு நாங்கள் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பது லக்ஷான். ஹாய் லக்ஷான்.
ஏய், இது ஏன் ப்ரோக்ராம்டா, நீ எங்கடா இங்க சுத்திக்கிட்டு இருக்க?
சரி வாங்க.
இங்கிட்டு வா. வணக்கம் ராஜீவன் அவர்கள்.
வணக்கம் லக்ஷான் அவர்களே.
எங்க பார்த்தாலும் வாராங்க, எங்க போனாலும் போயிட்டு ஃபீ எடுத்தாலும் எங்க போனாலும் இவன் தொல்லை தாங்கல எனக்கு. ஸோ வந்து ரஜீவன் அவர்களை பத்தி
ராஜீவன் அவர்கள்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவன் இப்படிலாம் மரியாதை கொடுக்க மாட்டான். எனக்கு மரியாதை கொடுக்கும்போது
இன்னைக்கு நிலைமை எனக்கு அப்படி ஃபேஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் இது எல்லாமே சரியா. இன்னைக்கு மட்டும் நீங்க என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க சரியா.
நன்றி.
பொங்கல் அன்னைக்கு சுபகாரியமா இருக்கும்.
எஸ், முக்கியமா எல்லாருக்கும் இனிய
ஏய் நான் அதுக்கு ஏய் என்ன யார் அதுக்கெல்லாம் தனியா கேள்வி வச்சிருக்கேன்.
கேள்வியெல்லாம் வச்சிருக்கீங்களா? பாத்தீங்களா?
பொங்கலுக்கு விஷ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய வச்சிருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிட்டா இப்படி அப்படி
சரி சரி, சாரி சாரி சாரி, எங்களுக்கு ஸ்கிரிப்ட் நீங்கள் தரலையே, அதனால.
சீரியஸா போவோம் சரியா. இல்ல அவ்வளோக்கு கொஞ்சமா.
அப்போ கொஞ்சம்
ஸோ ரஜீவன் அவர்கள் பத்தி
பத்தி
ரஜீவன் அவர்களை பற்றி நேர்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
@RAJ rajeevan._ Insta ID போனீங்கன்னா என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம்.
அது இல்ல ப்ரோ,
எல்லா ஃபோட்டோ போட்டிருக்கேன், 150 ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன், ரீல்ஸ் போட்டிருக்கேன். நானே இவனை சேர்ந்து நல்ல ஷார்ட் காமெடி கண்டென்ட்ஸ் போட்டிருக்கோம்.
நான் சொன்னேன் இவனை மட்டும் எனக்கு தரேன், மொத்த எல்லாரையும் நான் பண்றேன், இவன் வேணான்னு.
அது அதாவது அதான் நீங்கள் என்னை பற்றி கேட்டீங்க. இப்போ இப்பத்த டைம்ல எங்களை பற்றி சொல்கிற விஷயம் என்ன? இந்த சோஷியல் மீடியா, இன்ஸ்டா, ஃபேஸ்புக். அதான் சொல்கிறேன். நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஐடி தானே ரஜீவன் பாலகுமார், இல்லாட்டி பாலகுமார் ரஜீவனா, ஏதோ Facebook ID, Insta ID rajeevan._ அதுதான் என் ஐடி. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன முழு விவரமும் இருக்குது. வேறு எதுவும் என்னை பற்றி தேவையா?
அவ்வளோவா? ஆமா நீ சொல்லியா, ஏதாவது சொல்லியா? நான் இப்படிதான் என் பேரு,
நான் வந்து என் பேர் ரஜீவன். நான் வந்து கொழும்பை அண்டி வாழ்கிறேன். அதே நேரத்தில் eyetamilல ஒரு சுமார் 3 வருட காலமாக இருக்கிறேன், குப்பை கொண்டிருக்கிறேன்.
குப்பை கொட்டுகிறேன். என்னவா குப்பை கொட்டுறீங்க?
எடிட்டராகவும், ப்ரெசன்டராகவும், நியூஸ் ரீடராகவும், கேமராமேனராகவும், கண்டென்ட் கிரியேட்டராகவும், லொக்கேஷன் சர்ச் பண்ணுபவராகவும், ஆக மொத்தம் எல்லா வேலையும் செய்கிறேன்.
நியூஸ் ரீடராகவும் கண்டென்ட் கிரியேட்டராகவும் லொக்கேஷன் செய்கிறேன்.
ஆமாம், டீ ஊத்தினேன், அது தெரியாது இவருக்கு.
டீ மட்டும்தான் ஊத்துறேன், மற்ற எல்லா அப்படியா எல்லா வேலையும் பண்ற ஒரு பர்சன் தான். ஸோ eyetamil நான் நினைக்கிறேன் ஸ்டார்டிங்ல இருந்து eyetamilல வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ற ஒரு பர்சன். ஸோ ஸ்டார்டிங்க்கும் இப்போ இருக்க eyetamilக்கும் நீங்க என்னத்தை ஓகே நான் இதெல்லாம் இப்போ நான் பார்க்குறேன், இதெல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகியிருக்கு அப்படின்னா என்ன விஷயங்கள்?
இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இல்லை, அதாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பட் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது என்ன இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா, நிறைய ஷோஸ் போகுது. சோஷியல் மீடியாவில் நாங்கள் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் எடுத்திருக்கோம். யூடியூப்பில் நாங்கள் இப்போ படிப்படியாக முன்னேறி கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் ஃபேஸ்புக்கில் நமக்கு 2 இருக்குது. ஸோ ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குங்க, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, eyetamil TV, eyetamil live, அடுத்து eyetamil ரேடியோ.
என்ன என்ன
eyetamil டிவியில் நம்ம 60, 58, 60K followers வச்சிருக்கோம். அதே நேரத்தில் eyetamil லைவ்ல 1.5 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கோம். அதே நேரத்தில் இன்ஸ்டால இப்போ தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஸோ முதல்ல சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் முதல்ல தவளை சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் டவுனாக இருந்தோம்.
முதல்ல கீரி புள்ள
டிவி சைட் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். இப்போ வந்து சோஷியல் மீடியா எல்லாத்துலையும் நம்ம உடனுக்குடன் செய்திகளை வந்து எங்களூடாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபன் ஷோ, குறிப்பாக பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது.
இருக்கு. ஓகே. ஸோ அதில் உங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கோ ஆங்கர் வந்து
அவரை பற்றி நான் சொல்ல விரும்பலை, சிம்பிளி வேஸ்.
Simply waste.
ஓகே. ஸோ வந்து கெட்டது கெட்டதுன்னு சொல்லு.
அவரை சொல்ல இருக்கு, கெட்டதுதான் இருக்கு, அதுதான் பிரச்சனை. சொல்றதுன்னா வன்மத்தான் சொல்ல முடியும்.
அதுக்கு நான் வச்சிருக்கேன், கேள்வி வச்சிருக்கேன்.
அப்படியா? ஓ, நீங்க இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படியா?
நல்லதா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க போறேன்.
சரி, பாஸ். ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்
லைஃப்ல வந்து ரஜீவன் அவர்களுக்கு மீடியா அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ப்ரொஃபஷனல் இல்லாட்டி எல்லாமே எல்லாமே இப்போ ஒரு எடிட்டரா இருக்கீங்க, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், ஒரு விளாகரா இருக்காரு, அது பர்சனலாக நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மாட்டிக்கிட்டா.
மாட்டிக்கிட்டான்.
ஸோ வந்து மீடியா அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஓகே நான் இதுதான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்பார்க் ஒன்று இருக்குல்ல, அது எங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு?
எங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா
என்ன என்ன பிரச்சனை?
இதுவே ஸ்டார்ட் ஆகுது இல்ல, அது எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, மீடியான்றது எனக்கு ஒரு வெறி. நான் பிறந்து 2 மாதம் இருக்கும். அந்த டைம்ல எனக்கு பேச்சு அப்பவே பேச்சு வந்துட்டான். ஸோ அது எதுன்னு பாத்தீங்கன்னா, நான் டிவிக்கு முன்னாடி தான் பேசவே ஆரம்பிச்சேன். ஒரு நிகழ்ச்சியை பார்த்து நான் அந்த நிகழ்ச்சி மாதிரியே இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுல இருந்தா எனக்கு அந்த மீடியா ஆர்வம் ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொல்ல ஆசை இருந்துச்சு.
உண்மையா சொல்றியா நீ பொய்?
அந்த மீடியாஸ்ல இப்ப பெரிய பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன்ல போயிட்டு நான் கஷ்டப்பட்டேன். ஸோ இங்கிருந்து எனக்கு அப்படி அந்த மாதிரியான எனக்கு ஒரு பேக் ஸ்டோரி எல்லாம் இல்லை. எனக்கு எடிட்டிங் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் செஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூல் டைம்ல ஃப்ரீயான அந்த 3 months holiday வரும் தானே srilanka வில்.
ம்.
ஸோ அந்த ஹாலிடேல ஷார்ட் ஃபிலிம் செய்ய வேணும். அப்போ நம்ம எடுத்த ஷார்ட் ஃபிலிம் அதை எடிட் பண்ண தொடங்கி, அதுக்கப்புறம் எடிட்டிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி, ஆக்டிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி, அப்படியே சரி நமக்கு கொஞ்சம் நமக்கு பிடிச்ச துறையா மீடியா தான் இருக்கும், மற்ற துறைக்கு போனாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, அதனால இது ஒர்க் பண்ண மாதிரி இருக்காது, ஏதோ இருக்கும் மாதிரி இருக்கும் அப்படின்னுக்காக நான் இங்கே மீடியா வந்தேன்.
ம். ஏதோ இருக்கிறத நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதாவது வேலை சில பேருக்கு அந்த வேலை செய்யறோன்ற மாதிரி ஃபீல் ஆகுதானே, இப்போ இதுக்கு எனக்கு அப்படி அப்படி ஃபீல் ஆகாது. அதுக்கு என்ன ரீசன்னா வேலை செய்யறது இல்லை, அது ஒரு ரீசன்.
வேலை செய்யறது இல்லை.
ஆமா.
ஸோ 2025 நம்ம ரஜீவனை வந்து இந்த இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது. 2024 பண்ணாத நிறைய விஷயம் வந்து நான் 2025 நான் இதை கண்டிப்பாக நான் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிற மீடியா லைஃப்ல ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து நான் இதெல்லாம் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் என்னென்ன விஷயங்களை நம்ம நேர்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க?
என்னென்ன பண்றதுன்னா எல்லாமே பண்றேன்.
துறையை விட்டே போக போறேன், அதுதான் உங்களுக்கு கொடுக்க பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமா, அது உண்மை. அதாவது நாம இப்ப செஞ்சு கொண்டிருக்கிறத இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு போய் சேர்ற மாதிரி செய்யணும்.
ம்.
இப்ப நம்ம நிறைய ஆக்டிங்ல ஷோஸ் செய்யக்க, ப்ரெசென்ட் பண்ணிக்க அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா, இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துட்டு, நீங்களா, ரஜீவன் ஒரு செல்ஃபி அந்த மாதிரி ஒரு கேட்குற அளவுக்காச்சும் பெரிய ஆசை இல்லை தானே, ஒரு சின்ன ஆசை.
ம். ம். ம்.
ஒரு தெரியாதவங்க வந்து என்னை பார்த்துட்டு ரஜீவன் நீங்க உங்களோட வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன், காமெடி கண்டனா இருக்கட்டும், உங்களோட ஷோஸாக இருக்கட்டும் பார்த்துருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு ரீச் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு.
ம். சூப்பர். நாங்களும் கண்டென்ட் பண்ணக்குள்ள எனக்கு ரஜீவன் அந்த நடிப்பு சில இடங்கள்ல வந்து அது நல்லாவே இருக்கும். நான் எதிர்பார்க்க மாட்டேன். திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்பாட்ல வந்து அந்த ரியாக்ஷன் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து நேச்சுரலாக நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நான் நோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு தான் நான் சொல்றேன். எதனா இவங்கிட்ட சொல்ல சொன்னா ஆயிரம் ஏதாவது நினைப்பான்.
இல்லை போய் இப்போ புகழ்றானே, இந்த ஷோவே வேற மாதிரி இருக்கு.
இல்ல அடுத்தது எதைய பத்தி நல்ல விஷயம் அதுக்கு இப்ப ரஜீவன் அவர்கள் வந்து மீடியாவுக்கு வரல அப்படின்னா வந்து என்ன துறையில இருப்பேன், என்னவா இருந்திருப்பேன்?
அதுக்கு டக்கு டக்கு இத்தே அந்த மாதிரி,
கொத்து கொத்து பாஸ். கொத்து பாஸா இல்ல?
அதாவது கொத்து ரொட்டி போட்டு அந்த சீனுக்கு சொல்றேன்.
ஆ.
பிஸ்னஸ் தான் கொஞ்சம் ஆசை இருக்குது. அது இப்போ இருக்குது, அது இப்போ இல்லைன்னு சொல்லல. இப்போ நான் செய்ய இந்த வருஷம் அதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கலாம்.
மீடியாவை எவ்வளவு பிடிக்கும்?
டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. எவ்வளோ பிடிக்கும்னா எப்படி எதுக்கு அளவிட்டு சொல்றது?
ஏதாவது எப்படி அந்த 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 மாதிரி சொன்னாலும் ஓகே தான்.
உப்பு தேவையான அளவு, அந்த மாதிரி தேவையான அளவு பிடிக்கும். தேவையான அளவு, அதாவது உப்பு கூடவா போட்டா சாப்பாடு நல்லா இருக்காது, குறைவா ஏ நல்லா இருக்கு மேன்.
நான் அதுக்கும் கேள்வி வச்சிருக்கேன். நான் அதுக்கும் கேள்வி வச்சிருக்கேன்.
உப்புக்குலாம் கேள்வி வச்சிருக்கீங்களா? ஐயோ இன்னுமே பேசுறது அப்ப அதாவது உப்பை கூடவா போட்டா நல்லா இருக்காது, ஐயோ உப்பு கூடி போச்சுன்னு.
சரி சரி சொல்லுங்க.
அதே மாதிரி உப்பு குறைவா போட்டா உப்பே இல்லை, நல்லா இல்லை, அந்த மாதிரி. ஆனா ரெண்டுக்கும் அளவா போடணும். அந்த அளவு தான் எனக்கு மீடியா. எப்படி நல்லா இல்ல
ஸோ ரஜீவன் அவர்கள் வந்து இப்போ 25 வயசு கிட்டத்தட்ட. ஸோ இந்த 25 வயசு சொல்லிட்டான்டா.
சொல்லி சொல்லு.
இது 25 வயசுல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல நம்ம லைஃப்ல. இப்போ எனக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. நான் இதை வந்து கண்டிப்பாக வந்து நான் இதை ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறது. ஸோ ரஜீவன் அவர்கள் ஃபாலோ பண்ற ஒரு வேத வாக்கு, நான் இதை வந்து கண்டிப்பாக நான் வந்து லைஃப் லாங் நான் இதை வந்து ஃபாலோ பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம்.
வேத வாக்கா?
வேத வாக்குனா நான் இதை வந்து செய்ய மாட்டேன், நான் இது வந்து இப்படி, நான் இது இந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பேன். இப்போ வந்து நான் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு. உனக்கு இருக்கா தெரியல, ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு.
ஹேட் பண்ணக்கூடாதுன்றது வந்து ஒரு பக்கம் இருக்குதான். அதுக்காக சில பேர் வந்து பேசுறதே நம்ம கொஞ்சம், நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவேன்.
என்னைய சொல்றியா? இல்லை
இல்ல எல்லாருக்கும் தான் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவேன். ஸோ அந்த விஷயம் கொஞ்சம் நிறைய பேருக்கு ஹர்ட் ஆகலாம். அதை வேணா தவிர்க்கலாம். கொஞ்சம் எல்லாரோட நல்ல பேர் வாங்குறதுக்கு கொஞ்சம்
இல்ல இல்ல மேன், நான் சொல்ற கேள்வியும் புரியுது இல்ல, இவனை எதுக்கு கூட்டி வந்தீங்க ப்ரோ? நான் கேட்குறேன் என்னன்னா ப்ரோ, இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுவோம்ல.
சொல்லுங்க,
இப்போ வந்து நான் வந்து ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் வந்து எங்க யார் என்ன கொடுத்தாலும் வந்து என்ன
வாங்கிக்கிறது அந்த மாதிரி.
இல்ல, இப்போ நான் இல்லாதவங்களோட வீட்டுக்கு போனா அவங்க ஏதாவது ஒரு குட்டி பிளேண்டி ஒன்று கொடுத்தா கூட நான் அவங்களோட முகம் சுளிக்காம அதை குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
அப்படி நான் வாங்க மாட்டேன். நீ பிளேட்டிக்காக தான் அங்கேயே போவ, பெரிய முகம் சொல்லிக்காம பிடிக்கும். பிளேட்டிக்காக தான் அந்த வீடு நல்லா இருக்கு, சரி அங்க போ.
ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். சில விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல, இப்படி எந்த நான் இதை வந்து ஃபாலோ பண்ற லைஃப்ல அப்படிங்கிற ஏதாவது விஷயம்.
நானும் ஒரு காரணம் சரியா தானே சொன்னேன்.
ம்.
அதாவது நான் முகம் சுளிக்காத மாதிரி நடந்து கொள்ளணும்னு பாக்குறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிக்க கொஞ்சம் எல்லாருமே வந்து அந்த ஸ்போர்ட்டிவா எடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ எல்லாரோடையும் சரி இவன் அந்த அந்த விஷயத்துல சரி நல்லதை கேட்பல, நான் அப்புறம் சொல்றேன். ஸோ அப்போ எல்லாரும் எடுக்க மாட்டாங்க. அது சில பேருக்கு வந்து அது சொன்ன உடனே வந்து என்ன இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு மேபி ஃபீல் ஆகலாம், ஆகாமலும் இருக்கலாம். என்னோட க்ளோஸ் இருக்கிறார்கள் வந்து அவளை ஃபீல் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களோட பேசும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமா பேசணும், மற்றவங்களை ஹேர்ட் பண்ணாம பேசணும், அதாவது உண்மையை மறைக்கணும்.
ம். <laughs> உண்மை.
அதைத்தான் சொல்ல வரான்.
ரஜீவன் அவர்களோட இதுவரைக்கும் நீங்க நடிச்ச ஷார்ட் ஃபிலிம்ஸ் பத்தி எங்களுக்கு கொஞ்சம், இவர் வந்து ஒரு நிறைய ஷார்ட் ஃபிலிம் டிரெக்டர் இல்லை ஆக்டர். ஸோ அதை பத்தி எனக்கு இதுதான் வாய்ப்புன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
ஷார்ட் ஃபிலிம்ஸ், அவங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ்.
ஷார்ட் ஃபிலிம்ஸ் நானும் எனது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எடுத்திருக்கோம். பொழுதுபோக்குக்கு எடுக்க, அதான் அந்த சொல்லுவாங்க, அந்த ப்ரொஃபஷன் வேற பேஷன் வேற அந்த மாதிரி. ஸோ அந்த பேஷனாக போனது அப்படி போக விழுகிட்டது. பிறகு அதுவே நமக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கு போனது தான். ஒரு 5 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாச்சு. மெயினாக எடுத்தது. அதுக்கு தாண்டி ஒரு 2-3 ஷார்ட் ஃபிலிம்ஸில் அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த சீஃப் கெஸ்ட் மாதிரிலாம் இல்லை, சும்மா அந்த பின்னாடி நடந்து போகிறது மூட்டை தூக்குறது அந்த மாதிரியான ஃபைட் சீனுக்கெல்லாம் நான் அடியாளுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
பின்னாடி எடுத்து ஓகே.
மெயினாக ஒரு ஃபைட் சீனை நான் அடி வாங்கிட்டு 2 ஷாட் வாங்கிட்டு போகணும், அது நல்லா இருந்துச்சு அந்த ஷார்ட் ஃபிலிம்லாம். ஸோ அப்படி ஸ்டார்டிங் 2016 ஓலை எழுதுனேன். 2017 வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம். ஸோ அதுலேருந்து நம்ம ஒரு பஸ்டர்ஸ் கிரியேஷன்ஸ் யூடியூப்ல போய் பார்த்தா தெரியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சொதப்பலாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சொதப்பலான ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஆனால் அந்த காலத்திலே நாங்கள் போடும்போது பெரிய ஒரு கம்பீரம், ஆணவம், ஒரு அகங்காரம் அந்த மாதிரி போட்டுட்டு சரி tamil இண்டஸ்ட்ரியை நான் மாற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
அந்த மாதிரி. <laughs> வணிக இலங்கையில வணிக சினிமானே உருவாக்க போறோம்.
ஆமாம், நீ srilanka ண்ட சினிமா வளரல, நான் வளர்த்து எடுக்கிறேன், நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கேங்கெல்லாம் கிளம்பிட்டோம்.
ம்.
அப்லோட் பண்ணி ஒரு 1 வீக்காலே நமக்கு அதை உணர்ந்துட்டோம், இதை என்ன அப்லோட் பண்ணோம் அந்த மாதிரி. ஆனா அது வந்து நான் அப்படி தரக்குறைவா சொல்லல, அது இதை வந்து நாங்க மற்ற tamil சினிமாவோட ஒப்பிட்டமே அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் படிப்படியா முன்னேறி முன்னேறி கடைசியா ஒரு நல்ல ஷார்ட் ஃபிலிம், ஒரு பெஸ்ட்டான ஒரு 1 hour கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் ஃபிலிம் செஞ்சோம்.
அ. ம். ஸோ ம்.
அது ஓரளவுக்கு ப்ரொடக்ஷன் அந்த குவாலிட்டியை அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லலாம்.
ஓகே. அப்கமிங் ஏதாவது ப்ராஜெக்ட் வர இருக்கா ரஜீவன் அவர்கள்?
நிறைய இருக்குது, எனக்கும் வரும் வரேன்றாங்க.
உனக்கு சொன்னா அது நடக்காது. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதானே?
அதாவது ஒரு மூவி ஒன்றில் கமிட் ஆகி ஒரு 1 இயருக்கு மேலே நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். பட் அவங்க வந்து நிறைய அவங்கள சின்ன இதில் கொஞ்சம் பெரிய க்ரூவாக இருக்குது.
ம்.
அது நான் வந்து சொல்றதுக்கு நான் கொஞ்சம் தயக்கம். ஏன்னா ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி தான், ஒரு விஷயம் நான் சொன்னேன்னா அது நடக்காட்டி நான் சொன்னதால தான் நடக்கல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்கும். சார் அதனால நான் யார்ட்டையும் பெருசாக ஷேர் பண்ணல. ஆனால் ஷேர் பண்ணாமலே அது நடக்கிற டைம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நான் அதை ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு பெரிய ஒரு மூவி ஒன்று ஃபுல் மூவியில் அது மாதிரி ஒரு 3ல கமிட் ஆகிருக்கு.
Super, super.
ஆனால் அது எல்லாமே ஒரே ப்ரொடக்ஷனுக்கு இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் தெரியும் தானே, ஒரு சினிமானா எவ்வளோ கஷ்டம், ஒரு மூவி எடுக்க, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கே நம்ம அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகும்.
ம்.
ஸோ ஒரு மூவி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆகும். கிட்டத்தட்ட 2023 அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணது. இப்போ 24 அக்டோபர் முடிஞ்சு ஜனவரி 25 வந்துட்டோம். பட் இன்னும் அது வந்து ஸ்டார்ட் ஆகல. பட் அதுக்கான ப்ரொசஸ் போய் கொண்டு தான் இருக்கு. கூடிய விரைவில் சந்திக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ ரஜீவன் அவர்கள் வந்து நீங்க எல்லாரும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு எடிட்டரா, ஒரு விஜேயா, ஒரு நியூஸ் ரீடரா, இப்போ புதுமுகம் வந்து ஒரு நியூஸ் ரீடரா தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா அவர் வந்து அவருக்கு இன்னொரு விஷயம் வந்து ஆக்டர். அவர் வந்து பெரிய ஒரு நடிகரா வரணும் அப்படின்ட்டு குட்டி குட்டி ஆசைகளை வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க ஒரு பையன். ஸோ வாழ்த்துக்கள் ரஜீவன் அவர்கள், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து அச்சீவ் பண்ணணும்.
நன்றி.
அந்த கொஸ்டினுக்கு வந்தாச்சு. அதாவது உங்களோட ஒர்க் பண்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து இப்போ இந்த பையன் வந்து இந்த விஷயத்த வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா ஓகே, இது வந்து நல்லா இருக்கும்.
தயவு செய்து உங்க பேரை மட்டும் சொல்லிடாதீங்க, அதுக்காக தான் வச்சிருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
எனக்கு அவங்க கிட்ட தான் என் பேரை சொல்லி கேட்கலான்னு பார்த்தேன்.
ஏன் அப்படி, என்ன ரீசன்?
நீங்க தான் எல்லாரையும் நல்லா அப்சர்வ் பண்ணி உங்களோட முட்டைக்கண்ணை போட்டு அப்சர்வ் பண்ணி அதை ஓடி. ஸோ அதனால
பொடி ஷேமிங் பண்றாங்க ப்ரோ, பாத்தீங்களா? எடிட்டர் கட் பண்ணாம போடுங்க இதை, பொடி ஷேமிங்கா.
அதனால என் பேர் நான் இந்த விஷயத்த நீ
ஏய், ஆனா உங்களுக்கு தேவையில்லை, நான் வெளிப்படையா என்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி அப்ப என்ன வேணாம், நான் வந்து இல்லை இல்லை வேணாம், நான் வேற யார் சரி அதை சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
சரி பரவாயில்ல, சொல்றேன்,
நீங்க சொல்ல வேண்டியது வந்து ரினோபியா.
உங்களே சொல்லிக்கிறேன் ப்ளீஸ்.
ரினோபியா இவங்க இந்த விஷயங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா இவங்களோட ப்ரோக்ராம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு.
என்ன
ஆமா.
ப்ரோக்ராம் ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு ப்ரெசென்டர், நல்ல ஒரு ஹியூமன் பீங், அதாவது நல்ல ஹெல்பிங் மைண்டடாக இருக்கு.
ம். Safe goal, safe goal, safe goal.
இல்லை இல்லை சீரியஸாக சொல்கிறேன், ஹெல்பிங் மைண்ட். ஒரு விஷயம் சொன்னால் அது வேணாம் என்ன ப்ரோ நல்லது.
நான் அதை பத்தி அது வேணாம் எனக்கு வந்து
பார்த்தீங்களா, வினோத்பிரியா அவர்கள் பார்க்கும்போது கேட்டும் நான் உங்களை பற்றி நல்ல விஷயம் தான் சொல்ல வரேன், ஆனால் வேணாம்டா, அவ்வளோ வன்மை பிடிச்சவன்
நான் கேட்குற ஒரு ப்ரோக்ராம் இம்ப்ரூவ் பண்றது நீங்க பர்சனலாக போவேன்.
ப்ரோக்ராமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கா? ப்ரோக்ராமை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு
அது என்னைய பத்தி கேட்டேன் இல்ல ஏலாங்கிற ரினோபியா ஹியூமன் பீயிங் நல்ல குட் ஆர்ட் அப்படி இப்படி போறேன். என்னங்க இதுக்கு?
அது சரி. ஸோ ப்ரோக்ராம் இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோத்துக்கு பெரிய அப்படியே ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணலை தானே, அதனால நான் அவங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து கொஞ்சம் எப்படி சொல்லுவாங்க, அவங்க கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாட்டம் செலுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆர்ஜியா இருக்கிறவங்க மோஸ்டா எல்லாம் என்ன செய்வாங்கன்னா ப்ரொடக்ஷனும் செய்வாங்க. இப்போ நம்ம ஐடி ப்ரோமோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆர்ஜி அவங்க அவங்களே செஞ்சு கொள்வாங்க. ஸோ அந்த விஷயத்துலயும் கொஞ்சம் அவங்க இன்னும் இன்வால்வ் ஆகி அவங்களோட வாய்ஸ்ல நிறைய ப்ரோமோ கிரியேட்டிவ், அவங்களுக்கு நிறைய கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கு. பட் அதை யூஸ் பண்ணாம இருக்காங்க. அது ஒரு கொடுத்த வேலையே செய்வேன மாதிரி வர்றது அது அந்த. ஆனா வேலையை கொடுத்தா நல்லா செஞ்சு அந்த திறம்பட செய்வாங்க. அந்த தாண்டி அவங்களா ஒரு ஐடியா போட்டு இதை இப்படி செய்வோம்,
சுத்திட்டு இடையில ஒரு சேஃப் கோல் திரும்ப போறேன் பாய்
ஆமா, அந்த மாதிரி கொஞ்சம் ஐடியாஸை போட்டு செஞ்சா இன்னும் கொஞ்சம் eyetamil ரேடியோ வந்து வளர்றதுக்கு முக்கிய பங்கு வந்து ரெனோபிரியா இருக்கும், இருக்கிறாங்க.
இருக்கும். ஓகே, இருக்கிறாங்க. ஸோ eyetamil நேர்களுக்கு பொங்கலுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொங்கலை வீட்டில் ரொம்ப சந்தோஷமா ஃபேமிலியோட, கேர்ள் ஃப்ரெண்டோட, பாய் ஃப்ரெண்டோட, ஃப்ரெண்ட்ஸோட, எக்ஸ் லவர்ஸோட அப்படியெல்லாம் வேணாம். பொதுவாக எல்லாரோடையும் சந்தோஷமா கொண்டாடுங்க, ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க, ஐத்தமிழோட இணைந்திருங்க. eyetamil நம்ம சோஷியல் மீடியால இருக்கும், டிவியில இருக்கும், எல்லாத்தையும் பார்த்து கொண்டுருங்க. ஸோ அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.